திரு சூர்யா, இப்போ ராம் இவர் ராமசுப்ரமணியன் சார் சொல்லும்போது ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி குறித்து மோடி அடிக்கடி பேசினார் அப்படின்னு பேசினார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுல என்ன தவறு இருக்க முடியும்? அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் கூட தான் வந்து திராவிட மாடல் அரசு ஒன் ட்ரில்லியன் எக்கானமி அப்படிங்கிறத வந்து இலக்காக வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார் முதலமைச்சர். அதே மாதிரி பிரதமர் வந்து ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படின்னு சொல்றதுல என்ன பெரிய இதை கண்டுபிடிச்சிருங்க?
இல்லை, இலக்கு வந்து எல்லாரும் வைக்கலாம்.
ம்
இந்த இலக்கை அச்சீவ் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யணும்.
ம்
தமிழ்நாடு அரசு வந்த பிறகு எல்லா ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்னா அந்த ஸ்கீமில் ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ரோக்ரஸ் இருக்கணும். ஒரு திட்டம் இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம்னா அடுத்த ஆண்டு அதனுடைய பயனாளர் பட்டியல் குறைந்தபட்சம் ரெண்டு கோடி இருக்குது, நாலு கோடி இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல திட்டம்.
ம் ஓகே.
மாறாக நாலு குறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த திட்டம் நல்ல திட்டமாக இருக்க போகிறது கிடையாது. ரெண்டு திட்டத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த மக்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா நேரடியாக பணம் கொடுத்தல் அப்படின்னுட்டு ஒரு திட்டத்தை இவங்க கொண்டு வந்தாங்க.
ஆமாம். ம்
விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா கேஷ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தில் அது தொடங்கப்பட்ட காலாண்டில் இருந்ததை விட கடைசி இப்போ நாம் இருக்க காலாண்டில் கிட்டத்தட்ட நாலு பங்கு சரிவு இருக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மகளிருக்கும் ஆயிரம் ரூபா டைரக்ட் கேஷ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை.
ம் ஆமாம்.
அது அறிவிக்கப்பட்ட நாளில் ஒரு கோடி சுச்சம் அப்படின்னு ஆரம்பித்தோம். அடுத்தது இன்னும் ஒரு பதினஞ்சு லட்சம், இப்படி மாதம் மாதம் அதனுடைய பயனாளர் எண்ணிக்கை அப்படிங்கிறது கூடிட்டே போகுது. இது ஒரு கம்பேரிசன். இதே தான் எல்லா விஷயத்துலையும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உகந்த சூழல் எங்கே இருக்கும்? ஒரு இடத்துல ஹார்மனி, பீஸ், அமைதி நிலவுகிற நாட்டில் தான் முதலீடுகள் வந்து குவியும்.
ஓகே
நீங்கள் இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதியை எப்போதும் எரிய விட்டு கொண்டே இருக்கிறீர்கள். அது முசாஃபர் நகர் எரியுது, இல்லைன்னா மணிப்பூர் எரியுது, இல்லைன்னா டெல்லியில் எரி பற்ற வைக்கிறீங்க. இப்படி ஏதாவது ஒரு இடத்தில் கலவரங்களை தூண்டிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
ஓகே.
மத வெறுப்பை, மத துவேஷத்தை இது பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒரு பெரிய உளவியல் நெருக்கடியை உண்டு பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற பெயரோட ஒருவர் வந்து இந்த அரசை விமர்சிச்சிடலாம். நியாயமான விமர்சனமாக இருந்தாலுமே கூட முகமதுங்கிற பேர்லையோ ஜான்கிற பேர்லையோ செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உளவியல் நெருக்கடியை உண்டு பண்ணியிருக்கீங்க.
ஓகே.
சின்ன எக்ஸாம்பிள், பாராளுமன்றத்தின் மீதான தாக்குதல், மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பார்லிமெண்ட் அட்டாக் கூட வாசல்லையே தடுத்து நிறுத்தப்பட்டது. ஒரே ஒரு வித்தியாசம், குண்டு இருந்துச்சு, இன்னைக்கு குண்டு இல்லை, அவ்வளவுதான். ஆனால் அதை விட அன்னைக்காவது அத்துமீறி நுழைஞ்சாங்க, இன்னைக்கு அனுமதி வாங்கி நுழைஞ்சிருக்காங்க. இவ்வளவுக்கு பிறகும் ஒரு சின்ன நடவடிக்கை, ஒரு சின்ன சலசலப்பு அப்படி ஒன்று நடக்கவே இல்லைங்கிறது போல பாஜக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஐந்து பேர் ஆறு பேர் கைது செய்யப்பட்டவங்களும் பாஸ் கொடுத்தவங்கள யாராவது ஒருத்தர் சிறுபான்மையின சமூகத்தை சேர்ந்தவருடைய பெயராகவோ அல்லது பாஜக அல்லாத கட்சியை சேர்ந்த பெயராகவோ இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியும்.
நடந்தது.
இது ஒரு பக்கம். இன்னொன்று, India is an long living democracy அப்படின்னு சொல்றோம். உலகத்தின் மிகப்பெரிய மக்களாட்சி ஜனநாயகம் கொண்ட நாடு அப்படிங்கிறோம்.
ஓகே.
இப்போ மக்களாட்சி ஜனநாயகத்தினுடைய கேபிட்டல் அல்லது ஃபேஸ், அதனுடைய முகம் வந்து நாடாளுமன்றம் தான். அந்த நாடாளுமன்றத்தை பாஜக எப்படி ட்ரீட் பண்ணுதுன்னு இருக்கு. ரெண்டு உதாரணத்தை சொல்ல முடியும். ஒன்று, நாடாளுமன்றத்தில் எம்பிகளுடைய பங்கேற்பு சஸ்பெண்ட் ஃபார் கொஸ்டின், கேள்வி கேட்டால் இடைநீக்கம் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முந்தைய காலங்களில் இல்லையானா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பட்ஜெட் செஷன் தான் இதுவரைக்கும் நாடாளுமன்ற வரலாற்றில் அதிக அமளிகளை சந்தித்த செஷன்னு நாம் வரையறுக்கிறோம். அன்னைக்கு பாஜகவினுடைய தலைவராக இருந்த சுஷ்மா ஸ்வராஜ் நாடாளுமன்றத்தை இல்லை பேசும்பொழுது இவ்வளவு பெரிய ஒஸ்ட் செஷனை நான் பார்த்ததே இல்லை, ஆனால் இதற்கு காரணம் ஆளுங்கட்சின்னாங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது ஒரு ஹிஸ்டாரிக் லோ, சந்திக்கவே முடியாத அளவுக்கு லோ. கடைசி ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி மூணு வரைக்கும் ஒன்பது ஆண்டுகள் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் மட்டும் எழுபத்தி ஒரு சஸ்பென்ஷன், இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை நீக்கிட்டு சேர்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ப்ளஸ் அதில் ஒரு எழுபது, கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது சஸ்பென்ஷனுக்கு மேலே நடக்குது. பா
நீங்க உள்ள இருந்தா மசோதாக்களை வந்து நிறைவேற்ற விட மாட்டேன்றீங்க, விவாதம் கேட்குறீங்க.
என்ன மாதிரி மசோதாக்கள் இல்லை, மசோதாக்களை விவாதித்து நிறைவேற்றணும். இன்னும் சொல்ல போனால் நான் எங்கள் திமுகவினுடைய லீடர்ஸையோ மற்ற லீடர்ஸ்க்கையோ கோட் பண்ணல. வெங்கையா நாயுடு அவர்களுடைய ஃபேமஸ் கோட் ஒன்று இருக்கு. பார்லிமெண்ட்டை என்ன பயன்படுத்தணும்? டிஸ்கஸ், டிபேட், டிசைட் அப்படிங்கிறாரு. த்ரீ டி சொல்றாரு. நீங்க டிஸ்கஷனுக்கு தயாரா இல்லை, டிபேட்டுக்கு தயாரா இல்லை. எதிர்கட்சிகள் அதுதானே கேட்கறாங்க, டிஸ்கஷனையும் டிபேட்டையும் கேட்கறாங்க. நீங்க டிசைட் பண்ணிட்டு வந்து டிஸ்கஷன் கிடையாது, டிபேட் கிடையாது, எக்ஸிகியூஷன் மட்டும்தான் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாடாளுமன்றம் உங்க கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் கிடையாது.
நீங்க அதையும் மீறி நீங்க என்ன சொல்றீங்கன்னா பிரதமர் வந்து பதில் சொல்லணும், எங்களுக்கு அமித்ஷா தான் வந்து பதில் சொல்லணும்.
ஏங்க, ஒரு பாராளுமன்றத்துக்கு பொறுப்பானவர்கள் பதில் சொல்லணும்னு சொல்றோம். உள்துறைக்கான பிரச்சனைனா உள்துறை அமைச்சர் பதில் சொல்லுங்கிறோம். இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய உள்நாட்டு கலவரம் போல வடகிழக்கு பத்தி எரியுது அப்படிங்கிற போது அதுக்கு பிரதமர் பதில் சொல்லுங்கிறோம். இது கேள்விகளுக்கான சஸ்பென்ஷன். இன்னொன்று, பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் இன்னொரு விஷயம், எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளுடைய வாய்ஸ் ஒரு பில்லில் பிரதிபலிக்குதுங்கிறது முக்கியம். பல முறைகள் ஒரு பில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பில்லை வந்து டிராஃப்ட் பண்ண பிறகு கேபினெட் அப்ரூவ் பண்ணது, கேபினெட் வந்து ஹவுஸுக்கு அனுப்ப போகுது, பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போகுது.
பார்லிமெண்ட்ல வைக்க.
பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட பிறகு அதை வந்து குறைகள் இருக்கலாம், தீர்மானங்களில் திருத்தங்கள் இருக்கலாம், இதெல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்பும். இது வழக்கம். எழுப்பின உடனே இதில் நிறைய பிரச்சனை இருக்குங்க, நம்ம செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புவோம், டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி ஹவுஸ்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு அனுப்புறது நடைமுறை.
ஓகே
பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரைக்கும் யூபிஏ ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு ஒம்போதுல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீத பில்லு வந்து இதுக்கு செலக்ட் கமிட்டிக்கு போணுச்சு. அதன் பிறகு எழுபத்தி ஒரு சதவீத பில்லு யூபிஏ டூவில் செலக்ட் கமிட்டிக்கு போணுச்சு. அடுத்தது இவங்க வந்த பிறகு முதல் என்டிஏல இருபத்தி ஆறு சதவீத பில்லு தான் செலக்ட் கமிட்டிக்கு போணுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு பில்லு கூட செலக்ட் கமிட்டிக்கு போல.
ம்
அப்ப இவர்கள் நிறைவேற்றக்கூடிய எந்த பில்லுலையும் எதிர்கட்சிகளுடைய வாய்ஸ் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய சர்வாதிகாரத்தின் குரலாகத்தான் இருக்கு. அதுக்கு ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள், நேத்தி முந்தா நாள் அவங்க நிறைவேற்றின எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட் பில். இந்த எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட் பில் என்ன? Election commission free and fair election சொல்றீங்க. உச்சநீதிமன்றம் அவங்களை கூப்பிட்டு ஒரு வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொடங்கப்பட்ட ஒரு அனு அவர்கள் தொடங்கின ஒரு வழக்குல இது வந்து ஃபேரா இல்லை, கவர்மெண்ட்ல இருக்கவங்க தான் நியமிக்கிறாங்க, இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும், முன்னூத்தி இருபத்தி நாலு சட்டப்பிரிவுல அது வைலேட் பண்ணுன்னு சொல்றாரு.
ஓகே
உச்சநீதிமன்றம் என்ன கைட்லைன் கொடுக்குது? பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அப்புறம் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேரை கொண்ட குழு தான் தீர்மானிக்கும்னு தீர்மானிக்குது.
ஓகே
இப்போ இந்த எது எதிர்கட்சிகள் தலைவர் அப்படி வச்சிருக்காங்க, ஏன்னா நாளைக்கு எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் கூட போகலாம் ஹவுஸ்ல.
போகலாம். ஓகே,
இவ பிரதமரும் அவர் நியமிக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சரும் வந்து எலெக்ஷன் கமிஷனை தீர்மானிப்பாங்கன்னா பாஜகவினுடைய கட்சி தலைமை தீர்மானிக்கும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதுதானே மறைமுகமா?
தீர்மானம் சரி. ஓகே,
அப்ப நீங்களே ஒரு எலெக்ஷன் கமிஷனரை தீர்மானிப்பீங்க. பாஜக அதாவது இந்த
அதாவது எஞ்சி இருந்தது எலெக்ஷன் கமிஷன் தான்.
அதையும் காலி பண்ணிட்டாங்க. இந்த ஒரே விஷயம் சொல்லணும்னா, அம்பையர் வந்து கேப்டனுக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ரைட், ஓகே, நம்ம பேசுவோம், உருவாக்குறேன். சரி, நம்ம பேசுவோம். லெனின் சார், இப்போ நீங்க வந்து எந்த திட்டத்தை எல்லாம் பாஜக கொண்டு வந்ததை எல்லாம் தோல்வின்னு சொல்றீங்களோ அதை அவர்கள் சாதனைன்னு சொல்றாங்க. இப்போ ராமசுப்ரமணியன் சார் சொல்லும்போது டிமானிட்டைசேஷன் அவங்க கொண்டு வரும்போது நடந்த கொடுமைகளை பார்க்கும்போது எனக்கு மனசாட்சி உறுத்தி நான் வந்து பாஜகவை விமர்சிக்க தொடங்கினேன் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? அப்ப அந்த டிமானிட்டைசேஷனா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இப்போ இந்த ஆத்ம நிர்பார் திட்டம், இது எல்லாத்தையுமே நீங்க தோல்வின்னு சொல்றீங்க.
ஆமா, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
ஆனால் அதைத்தான் அவங்க சாதனைன்னு சொல்றாங்க, துணிச்சல்னு அவங்க சொல்றாங்க.
அதுதான் நாட்டுக்கு வந்த பெரிய சோதனையே. அதாவது மேக் இன் இந்தியா திட்டத்தை பத்தி சொன்னோம்.
ம்
அது எதுக்கு கொண்டு வந்தாங்க? அரசின் தலையீடுகளை குறைச்சு முதலீடுகளை ஈர்த்து இந்தியாவை உலகின் அதிக முக்கியமான ஒரு உற்பத்தி கேந்திரமாக மாற்றணும். அதானே அதுக்கு இது. ஆனா என்ன நடந்திருக்கு பாருங்க, இந்திய ஜிடிபியில இருபத்தஞ்சு பர்சன்ட் உற்பத்தி இருக்கணும், அப்பதான் இதெல்லாம் சாத்தியம்.
ம் ம்
ஆனா கடந்த ஒன்பது வருஷமா பதினஞ்சு பர்சன்ட்ல தான் அது பின்தங்கி நிக்குது. கடந்த கடந்த ஐந்து வருஷத்துல பாத்தீங்கன்னா centre for economy data analysis தரவுகளை சொன்னது, உற்பத்தி சார் வேலை வாய்ப்புகள் பிப்டி பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு கடந்த அஞ்சு வருஷத்துலன்னு சொல்லியிருக்கு.
ம்
அதே போல ஏற்றுமதியில பத்து கடந்த பத்தாண்டுகளாக எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அதே அளவுல தான் போயிட்டு இருக்கு, அதுல உயரவே இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாம் டபுள் ஆகும் ஒவ்வொரு பத்தாண்டும்.
ஓகே. ம்
இப்ப ஏற்றுமதி பத்தாண்டு அதே விஷயம் தான் போயிட்டு இருக்கு.
ம்
அப்ப உற்பத்தியும் இல்லை, ஏற்றுமதியும் ஏற்றமும் இல்லை.
ம்
உலகமய சூழல்ல இன்னைக்கு சீன சந்தையை தட்டி பறிச்சுட்டோம் பாத்தீங்களா, சீன ஆப்பு எல்லாம் நாங்க ஆப்பு வச்சுட்டோம் பேசுனாங்க, நிறைய பேசுனாங்க.
ம்
ஆனா சீனா கிட்ட இருந்து சந்தையை தட்டி பறிச்சுன்னு சொன்ன நாம நம்முடைய சந்தையை வியட்நாம் கிட்டையும், பங்களாதேஷ் சின்ன நாடு பங்களாதேஷ் இன்னைக்கு நம்மளை விட அதிகமாக வந்துகிட்டு இருக்கு, அவங்கள்ட்டையும் நம்ம விட்டு இருக்கிறோங்கிறதையும் இந்த நேரத்துல நம்ம சொல்லணும்.
ஓகே. ம்
அதே போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒட்டுமொத்த தேசிய உற்பத்தியில முப்பத்தி ஓரு புள்ளி ஐந்து பர்சன்ட் தொழில்துறை வளர்ச்சியா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஐந்து பர்சன்ட் முப்பத்தி ஒன்றரை பர்சன்ட் இருந்தது, இப்ப இருபத்தஞ்சு பர்சன்டா குறைஞ்சு போச்சு தொழில்துறை வளர்ச்சி.
இப்ப விவசாய வளர்ச்சி அதே பதினாறு புள்ளி ஏழு பர்சன்டா இருக்கு. அதாவது அறுபது பர்சன்ட் மக்கள், ஏறத்தாழ எழுபது கோடி மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கிற விவசாயம் வெறும் பதினாறு புள்ளி ஐந்து விவசாய வளர்ச்சியா தான் இருக்கு, பதினாறு புள்ளி ஏழு பர்சன்டா தான் இருக்கு.
ம்
அப்ப இதெல்லாம் எங்க ஒண்ணு கிராமப்புற வேலைவாய்ப்பு தர்ற விவசாயம், இன்னொன்னு தொழில் வளர்ச்சி, சிறு குறு தொழில்கள், இது எல்லாமே இழிந்து போச்சுன்னா எங்க இருந்து வேலை வாய்ப்பு வரும்?
இல்ல நீங்க விவசாயம் குறித்து இல்ல நீங்க விவசாயம் குறித்து பேசுறீங்க, விவசாய உற்பத்தி குறைஞ்சிருச்சு, அதனுடைய அந்த இன்கம் குறைஞ்சிருச்சு எல்லாம் சொல்றீங்க.
எனவேதான் இந்த பிரச்சனை வருது.
ஆனால் இதை எல்லாத்தையும் இரட்டிப்பாக்குவதற்காகத்தானே அவங்க வந்து மூன்று வேளாண் திருத்த சட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படிதான் அவங்க சொன்னாங்க. இது இது வந்து இவ்வளவு நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத முன்வைச்சு தான் அந்த சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆனா அதை நீங்க கடுமையா எதிர்த்தீங்க.
அதை இரட்டி அதை இரட்டிப்பா ஆக்கலையே, ஆக்க முடியலையே. நீங்க அந்த சட்டம் அந்த சட்டம் ஆக்சுவலா எதுக்கு வந்ததுன்னா கார்பரேட்டுகளுக்கான ஒரு விஷயமா தான் வந்தது. நீங்க சொல்ற மாதிரி விவசாயிகளுக்கானது இல்லை.
ம்
பெரும் நிலச்சுவாண்டார்களை ஒழித்து தான் நில சீர்திருத்தம் வந்தது. மீண்டும் கார்பரேட்டுகள்ல பண்ணை விவசாயம் என்கிற பேரில் அவங்கள்ட்டே நிலத்தை ஒப்படைக்கிறது. எப்படி முன்னாடி ஒரு காலத்துல தஞ்சை மாவட்டம் சொன்னா அஞ்சு பேர்கிட்ட தான் நிலம் ஒட்டுமொத்தமா இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்னே முக்கால் ரெண்டு லட்சம் ஏக்கர் அப்படித்தானே இருந்துச்சு, அஞ்சு பேர் தானே சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த அஞ்சு பேருங்கிறத இப்ப ஒரே கார்பரேட்டுகிட்ட கொடுப்பதற்கான திட்டம் அது.
ஓகே
அதைத்தான் நாம எதிர்த்தோம். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு இந்த மதிய உணவு திட்டத்தை பத்தி சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில இருந்து காப்பி அடிச்சு இந்தியா முழுக்க நான் ரெப்ளிகேட் பண்றேன்னு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல தான் அதை கொண்டு வந்தாரு.
சரி.
அப்ப ஒன்றிய அரசின் பட்ஜெட்ல பதிமூணாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாரு. பதினஞ்சு பதினாறுல அது பதினோராயிரம் கோடி, அதாவது அதுல இருந்து நாலரை கோடி மூ ரெண்டரை கோடி ரூபாய் குறைச்சி பதினா பதினோராயிரம் கோடியா குறைச்சிட்டாரு. அப்ப அவங்க பெருமை பேசுற இந்த திட்டங்கள்லாம் மதிய உணவு திட்டம்லாம் என்னங்கிறத பார்த்தாலே தெரியும்.
ம்
அதே போல நீங்க ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். நீங்க மோடிக்கு ஆதரவா பேசுற பெரும் பணக்காரர்கள், அதுல ஒரு பெண் இருக்காங்க, பயோகானுடைய தலைவர் கிரண் மஜும்தார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா, இந்திய சமூகம் மின்னணு தொழில்நுட்பத்தால் வழிநடத்தப்படும் சமூகமாக மாறும் அவங்கதான் சொல்றாங்க.
ம்
ஆனா என்ன உண்மைங்கிறத பத்தி சொல்லுங்க. நம்ம சந்தை, மருந்து சந்தை ஐம்பது பில்லியன் டாலர்ல இருந்து ஐநூறு பில்லியன் டாலருக்கு போகும். அப்ப பத்து மடங்கா உயரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே இருக்கிற மக்கள் ஐம்பது பர்சன்ட் மக்களுடைய நோயில் இருக்கிற மக்களுடைய அந்த மருந்துகளை அவங்க தலையில திணித்து லாபத்தை ஈட்டுகிற ஒன்று ஒன்றைத்தான் அந்த அம்மா சொல்றாங்க.
ம்
அப்படிதான் பெரு இதா இருக்குது. அப்ப பணம் படைத்தவன் தான் வாழ முடியும். அதான் இன்இக்வாலிட்டி கில்ஸ் ஆக்ஸ்ஃபார்ம் உடைய அறிக்கை மிக தெளிவா சொல்லுது.
ஓகே
அப்ப இப்படியான ஒரு விஷயம் வர்றபோது நீங்க சொல்ற எல்லாமே அப்படித்தான் இருக்கிறது. அப்ப மேல்தட்டுல இருக்கிற பத்து பர்சன்ட் மக்களுடைய ஒட்டுமொத்த தேசிய செல்வ வளங்கிறது எழுபத்தி ஏழு பர்சன்ட்.
ஓகே.
ஆனா ஆனா கடைசியில இருக்கக்கூடிய ஒரு சதவீதம் தான் இருக்கிறது பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபத்தி ஏழு கோடி இந்தியர்கிட்ட இருக்கிறது வெறும் ஒரு பர்சன்ட் தான். அவங்கள்ட்ட இருக்கிறது எழுபத்தி ஏழு பர்சன்ட், அறுபத்தி மூ அறுபத்தி ஏழு கோடி மக்கள்கிட்ட இருக்கிறது ஒரு பர்சன்ட் தான் செல்வ வளம் இருக்குன்னா இது என்ன நாடு அப்படிங்கிறத மிக தெளிவா சொல்லுது. மோடி ஆட்சியில இன்னும் ஒண்ணு உயர்ந்திருக்குங்க, வளம் கொள்கிறது. ஏற்கனவே நூத்தி ஒரு பேரும் கொடி கோடீஸ்வரர் தான் இருந்தாங்க, பில்லியனர்ஸ் இருந்தாங்க. இப்ப இவங்க ஆட்சியில நூத்தி நாற்பத்தி ரெண்டா உயர்ந்திருக்கு. இந்தியா வளருதா இல்லையா? அந்த வகையில வளர்ந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் எழுபது புதிய லட்சாதிபதிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது நடக்குது. அப்ப இதெல்லாம் வருது. இன்னும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, நான் உலகத்துல இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் இந்தியர்கள் பதுக்கி இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து எல்லாம் பேங்க்ல உங்க அக்கௌண்ட்ல தர்றேன் பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்னாரு. ஆனா உண்மை என்ன, இன்னைக்கு கருப்பு பணம் ஏறத்தா ஏறத்தாழ இந்திய ஜிடிபியில எழுபது பர்சன்ட் என்று சொல்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. அறுபத்தி மூணு பர்சன்ட் மேல போயிடுச்சு. தொண்ணூத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னா கருப்பு பணம் இந்தியாவில இருந்து ஒவ்வொரு ஆண்டும் தொண்ணூத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் வெளியேறுது.
ம்
எங்க வரி விதிக்காத அந்த ஹெவன்ல, அங்கதானே அதானி மொரிஷியஸ் தீவுல இருபதாயிரம் கோடி வந்ததை பத்தி நம்ம இடி டிபார்ட்மெண்ட்டோ சிபிஐயோ டாக்ஸ் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ எதுவும் நடவடிக்கை எடுக்க பாத்தீங்களா?
ஓகே
இதெல்லாம் கண்டுக்காம விட்டுருவாங்க. ஏன்னா பெரும் நிறுவனங்கள், இவங்களுக்கு வேண்டிய ஆள் அவங்க தான் நிதி கொடுக்குறாங்க. தேர்தல் நிதி எல்லாம், தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசணும்னா இன்னும் அதிகம் பேசலாம்.
சரி
அதாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல பணம் கொடுத்தா நீங்க யாருன்னு அறிவிக்கணும் தேர்தல் விதி முறைப்படி.
ஓகே
ஆனா நீங்க ரெண்டு கோடி ரூபாய் பாண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க யாருக்கு யாரு கொடுக்குறீங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. இது என்ன விசித்திரமான போக்குன்னு பாருங்க.
சரி
இப்படி எல்லாவற்றிலுமே மிக தெளிவாக இருக்கிறது.
சரி ஓகே
அப்ப இதன் அடிப்படையில கருப்பு பணத்தை சராசரியா ஐந்து பர்சன்ட் நீங்க எடுத்துக்கிட்டா கூட அது வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமா இந்தியா மாறி இருக்கும்.
ஓகே
அப்ப தனிநபர் வருமானம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு டாலர் ஒரு தனிநபர், அதாவது ஒரு லட்சம் கோடி, ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய்ங்கிற அளவுல இருக்கு.
சரி ம்
இது இந்த கருப்பு பணத்தை எல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி சைப்பன் பண்ற பணத்தை எல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடி தனிநபர் வருமானம் உள்ள இந்தியராக மாறி இருக்கலாம், மாற்ற முடியும், அதுக்கான வலிமை இருக்கிறது.
சரி
அதை செய்தாரா மோடி? அதுதான் உங்களுடைய கேள்வி.
சரி, கண்டிப்பா நம்ம பேசலாம் லெனின் சார்.
எனவேதான் இன்னைக்கு
அதை ஆனாலும் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கூட நீங்க மோடியிட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டுட்டே இருப்பீங்களா? ஒன்பது ஆண்டு கால ஒன்றிய பாஜக ஆட்சி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் பேசுவோம். ராமசுப்ரமணியன் சார், இப்போ பிரதமர் மோடி அவர்களை குறித்து பாஜகவினர் சொல்லும்போது சொல்றாங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை செய்கின்ற ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரமோட் பண்ணாங்க இல்லையா? அப்போ இந்த நாட்டிற்காக பொருளாதார வளர்ச்சிக்காக அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்திருக்க வேண்டும் இந்த ஒன்பது ஆண்டுகளில்?
அதாவது நம்முடைய பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு ஏதாவது நாம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். Because நானும் ஒரு சட்டம் படித்தவன், company secretary and chartered certificate accountant அப்படிங்கிற இருக்கிறதுனால முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் லேசா இந்த இது எக்கோ கேட்கறது குறைக்க சொல்லுங்கம்மா.
ம் ஆ சரி பண்ணிக்கலாம் சார், ப்ளீஸ். ஆ
சரி, அப்புறம் மெயின் இஷ்யூ என்னன்னா பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸ்.
ஆ
ஒரிஜினலா Companies Act nineteen fifty six படி பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸ் எல்லாம் பேன் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்
ஆனால் அதற்கு பிறகு அஞ்சு percent of the profits, net ப்ராஃபிட்ஸ்ல average net profit for the three years அப்படிங்கிறத நாம டொனேஷனா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தை மாற்றினார்கள் Companies Act.
Okay.
Arun Jaitley finance மினிஸ்டராக வந்த பிறகு அந்த சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்து அஞ்சு பர்சன்ட் ஏழு ஏழரை பர்சன்ட்ங்கிற மாதிரி மாத்தினாங்க.
ம்
அதற்கப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு இந்த நீங்க இப்ப டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சொல்றீங்களே, அந்த டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவங்கெல்லாம் அவ்வளவு கடுமையாக உழைச்சு அந்த ஏழரை பர்சன்ட் வேணாம், ஒண்ணு வேண்டாம், ஒரு முன்னாடி நில்லு, அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட், அதுக்கப்புறம் ஏழரை பர்சன்ட், எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், even loss making companies can contribute அப்படின்னு ஒரு most dishonest decision was taken.
ம் ம்
அது எவ்வளவு எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
ஓகே.
எங்கேயுமே இல்லை. இப்ப இப்ப நம்ம we are we normally compare with U S A, அவங்க என்ன கான்ட்ரிபியூஷன் வருகின்றதோ அதெல்லாம் கம்ப்ளீட்டா அக்கௌண்ட் பண்ணி வெளியில ஓப்பனா இன்னைக்கு இவ்வளவு வந்தது, இன்னைக்கு இவ்வளவு வந்து அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம்
பட் இந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் பை கார்பரேட் செக்டர் அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், நஷ்டமான கம்பெனியும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு புதுமையான ஐடியாலாம் கொண்டு வந்து இந்த நாட்டில் வந்து எப்படி ஏமாத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப என்ன என்ன மாதிரி ஆட்கள்னா நான்லாம் we are all old school of thoughts.
ம்
நாங்கள்லாம் அந்த பழைய கம்பெனிஸ் ஆக்ட் எல்லாம் படிச்சு அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆட்கள் எங்களுக்கெல்லாம் ரொம்ப வேதனையும் வருத்தத்தையும் தான் ஏற்படுத்து.
ம்
இது ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கு இதோட கொரா கொராலரி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த electoral bonds. Electoral bonds it is a bearer bond. அது ஒரு குறிப்பிட்ட நாள்ல நீங்க டெபாசிட் பண்ணலாம் பேங்க்ல, ஸ்டேட் பேங்க்ல கொடுத்து அதை நீங்க ஒரு பேரர் பாண்டா வாங்கிக்கலாம், அது எந்த பேங்க் கட்சிக்கு வேணாலும் கொடுத்துடலாம்.
ஓகே.
அப்படிங்கும் போது இது யாருக்கு போய் சேர்ந்தா நைன்டி பர்சன்ட் அது இப்போ contributions are going only to B J P.
ம் ம்
அவங்களுக்கு வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சட்டத்தை twenty four by seven work பண்ணியிருக்காங்கன்னா இதை விட கொடுமையானது என்ன? இது வந்து
இல்ல ராமசுப்ரமணியன் சார், நீங்க இந்த சட்ட திருத்தங்கள் குறித்து பேசுறதுனால நான் இதை சேர்த்து கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே வந்து உள்துறை அமைச்சர் அந்த சட்டங்களினுடைய பெயர்கள் சட்டங்களுடைய பெயர்கள் திருத்தம் அப்படிங்கிறது இந்திய தண்டனை சட்டங்கள் குறித்து ஒரு மசோதா கொண்டு வந்தார் இல்லையா?
சொல்லுங்க. ஆமா ஆமா,
அவர் சொல்லும்போது இருக்கிற சட்டங்கள் அப்படிங்கிறது வெறும் தண்டனை குறித்து மட்டும்தான் வந்து நியாயம் மட்டும்தான் வந்து கிடைக்கிறது கிடையாது, இதுல தண்டனை மட்டும்தான் கொடுப்பதாக இருக்கிறது, அதனால நாங்கள் அதை மாற்றுகிறோம் சொல்லிட்டு எல்லாமே அது என்ன பேர்னு எனக்கு தெரியல, அது வாயில நுழைய மாட்டேங்குது.
இந்த சம்ஸ்கிருத பேர்லாம் இருக்கும்.
இந்த இந்த மாற்றம் பற்றி உங்களுடைய பார்வை சார்?
இல்ல, இது இதுதான் இது ஒரு அனதர் இது இது ஒரு முக்கியமான இஷ்யூ. அதாவது இன்னொரு ஒரே நிமிஷம் நீங்க சொல்றதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஹங்கர் இண்டெக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா நாம இந்தியா வந்து நூத்தி பதினோராவது இடத்துல இருக்கோம் நூத்தி இருபத்தி அஞ்சு நாடுகள்.
ம்
அப்ப ரொம்ப ரொம்ப ஈவன் பங்களாதேஷ் அதெல்லாம் விட ரொம்ப ஸ்ரீலங்கா விடலாம் கூட குறைவான இடத்துல இருந்துட்டோம். இது வந்து ரொம்ப டேஞ்சர். அடுத்தது நீங்க இப்ப கேட்டீங்க பாருங்க, இதை பத்தி நான் ஒரு ஆங்கில ஊடகத்திலே பேசினேன்,
ஓகே ஆ ம்
old wine in new bottle அப்படின்னு. இப்ப என்னெல்லாம் இப்ப நீங்க அதை பத்தி பேசணும்னு சொன்னா ஐபிசி அதெல்லாம் நானும் படிச்சோம் தான், நம்ம நண்பர் லெனின் கூட சட்டம் படித்தவர் தான்.
ம்
இப்ப எங்களெல்லாம் கேட்டீங்கன்னா அந்த பழைய ஃபோர் டுவெண்ட்டி அல்லது இந்த மாதிரி எல்லாம் மர்டர் அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் பேசணும்னு சொன்னா பழசு தான் நாங்க பேச முடியும். இவ புது அந்த பேரே தெரிய மாட்டேங்கிறது.
ம்
சம்ஸ்கிருத பேர்ல என்னது கொண்டாந்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த பழைய விஷயத்தையே தான் இருக்கு. ஆனால் எந்த செக்ஷன் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப புதுசா நாங்கெல்லாம் இந்த இந்த இத்தனை வயசுக்கு மேல நான் வந்து அதை படிச்சு அடாடா அப்படி இருந்ததே இப்படி இருந்ததே மாத்தி மாத்தி இப்ப படிக்கிறது கூட எனக்கு தாவு தீர்ந்து போயிடும். அப்ப எதுக்காக இந்த சேஞ்சஸ் கொண்டு வராங்க? இது நாங்க ஏதோ பெரிய புதுமையாக ஏதோ
இல்ல, அது அது வந்து ஒன் இந்தியா, ஒரு ஒரே இந்தியா அப்படிங்கிறதுக்கு, ஒரே இந்தியான்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரே பாரதம், அதற்காக அவர் கொண்டு
ஆமா உன்னத பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத், ஒரே நாடு உன்னதமான நாடு.
ம் அதற்காக அவங்க அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
அது கரெக்டுமா? பட் நீங்க வெறும் பேரை ஒண்டி மாத்தி என்ன பண்ண, என்ன ராமசுப்ரமணியங்கிறதுல கூப்பன் நீங்க மாத்திட்டீங்கன்னா அதனால ஒரு புதிய ராமசுப்ரமணியன் உருவாக்கி விட்டார் அல்ல புதிய குப்பன் உருவாகி விட்டார் பேச முடியுமா?
சரி
அதே தான் திருப்பி திருப்பி ninety percent of the laws பழசு என்ன இருக்கோ அதே தான் கொண்டு வந்து பேரை ஒண்டி மாத்தி சம்ஸ்கிருத பேரை.
சரி, ஓகே சார்,
எனக்கு அதெல்லாம் என்னங்கிறது சற்றுன்னு சொல்ல முடிய மாட்டேங்கிறது.
முடியல. சரி, ஓகே ஓகே சார்.
எவிடன்சஸ் ஆக்டா இருக்கட்டும், ஐபிசியா இருக்கட்டும், இதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நண்பர் சூர்யா சொன்னது போல இந்த ஒரே ஒரு ஒரே செகண்ட் ஒரே ஒரே ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுறேன்.
சார் சுருக்கமா நிறைவு பகுதியில் இருக்க சுருக்கம். ஆ ப்ளீஸ்.
இப்ப ஒரு நாடாளுமன்றத்துல எதிர்த்தே பேசக்கூடாது அப்படிங்கறத ஒரே ஒரு மனிதருக்காக, தனி மனிதர், அதாவது இந்த அதானிங்கிறவரை பத்தி பேசக்கூடாது என்பதற்காக அவர் பேசினார் என்பதற்காக திரு ராகுல் காந்திய எம்பியாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டது.
ஓகே ம்
நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட் இப்ப அந்த அதை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, அதெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பண்ணிருக்காங்க.
சரி,
அதே மாதிரி இந்த மோவா மொய்த்ரா அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இல்லை, on some flimsy ground she has been thrown out of the parliament.
okay
இதெல்லாம் ரொம்ப அராஜகமா இருக்கு, ஒரு அத்தாரிட்டேரியன் ரூலா போயிட்டு இருக்கு. இது இது நீங்க நீங்க கேட்டீங்க பாருங்க, ஒரே ஒரே ஒரு சென்டென்ஸோட முடிக்கிறேன்.
சரி
நீங்க இந்த இது வந்து வளர்ச்சியா அல்லது வேற மாதிரியே விபரீதமா இருக்காங்கிறது கேட்டீங்களே, இது வந்து அத்தாரிட்டேரியன் ரூலாக மாறி கொண்டிருக்கின்றது.
ம்
இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்தியா சென்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் நான் இப்ப சொல்ல முடிஞ்சது.
டேஞ்சரஸ். சரி, கண்டிப்பாக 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 சார், நன்றி நன்றி. திரு சூர்யா, உங்களுடைய நிறைவு பார்வை. இப்போ இது இதை குறித்து பேசும்போது நீட் அப்படின்ற ஒன்றை குறித்து பேசாமல் இருக்க முடியாது. பாஜக ஆட்சியில் மருத்துவத்துறையை, மருத்துவ கல்வியை நாங்கள் மேம்படுத்துகிறோம் என்று சொல்லி அவர்கள் நீட்டு கொண்டு வந்தார்கள். மேம்பட்டு இருக்கிறதா அப்படின்னு?
இல்லை, நீட் வந்து எந்த அளவிற்கு மருத்துவ கல்வியை சீரழிச்சிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீட் பிஜி வந்து ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
நீட் இல்லாமல் பிஜி எழுதி போனாங்கல்ல, அவங்க இருந்தபோது குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண் எடுத்தால் தான் உயர்கல்விக்கு போக முடியும், மருத்துவ உயர்கல்விக்கு போக முடியும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஆயிரம் பேர் போட்டி போடுறாங்கன்னா இருக்கிற நூற்றம்பது சீட்டுக்கு எல்லாருமே ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே எடுத்தவர்களாக இருந்தார்கள். டாக்டர்ஸ், அதாவது வெறும் டுவெல்த்து மார்க் வச்சு எம்பிபிஎஸ் படித்து முடிச்சுட்டு எம்டி படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதுகிறப்போ ஆயிரம் பேர் எழுதுனாங்களா, அதில் ஒரு இரநூறு சீட் இருக்குன்னா ஐம்பது மார்க்லேயே அது எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு.
எக்ஸாம்
ஆனால் இன்னைக்கு அந்த இரநூறு சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் மைனஸ் நாற்பது மார்க் எடுத்தாலும் வந்து உள்ளே உட்காரலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இது நகர்த்திருக்கு. ஸோ நீட் கொண்டு வந்தது மூலமாக முற்று முழுதாக மருத்துவ கல்வியினுடைய தரம்ங்கிறது அதல பாதாளத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க கொடுத்த புள்ளி விவரமே சான்று.
ஓகே,
இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் கன்க்ளூட் பண்ண நினைக்கிறேன். எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கரப்ட் பண்ணிட்டாங்க, கரப்ஷனை லீகலைஸ் பண்ணிட்டாங்க. சார் தெளிவாக சொன்னாங்க, கம்பெனிஸ் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து கொண்டு வந்து எவ்வளோ வேணாலும் டொனேஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. முப்பது பர்சன்ட் இருந்த கார்ப்பரேட் டேக்ஸை இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டாக இந்த பக்கம் குறைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எலக்ட்ரல் பாண்டு மூலமாக இவங்களுக்கு தொண்ணூறு சதவீத நிதி வருகிறது நிதி வருகிறது.
கட்சிகளுக்கு கொடுக்குற நன்கொடை அப்படின்னு
அப்போ இது இந்த லூப் இருக்குல்ல, இது இதுவும் லீகலைஸ் ஆயிடுச்சு, இதுவும் லீகலைஸ் ஆயிடுச்சு. டேக்ஸை குறைக்கிறது லீகலைஸ் ஆயிடுச்சு, அவங்கள்ட்ட இந்த டொனேஷன் வாங்குறது லீகலைஸ் ஆயிடுச்சு. அப்போ
இல்ல, இப்ப அந்த சட்டத்தை திருத்தி இருக்கலைன்னா பாஜகவிற்கு எப்படி இவ்வளவு நிதி கிடைத்திருக்க முடியும்? அதற்காக
கண்டிப்பாக அப்போ மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னது தான், அவர் வந்து டிமானிட்டேஷனை மையப்படுத்தி சொன்னார், இந்த ஆட்சி மொத்தத்துக்கும் பொருந்தும், இது வந்து சட்டபூர்வமான ஊழல், லீகலைஸ்டு பிளண்டர் அப்படின்னார்.
ம்
அதனால் இந்த ஆட்சி வந்து ஒரு பேரிடராக விடிந்திருக்கிறது. எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, பார்லிமெண்ட் இப்படி எல்லா சிஸ்டத்தையும் முழுதாக கரப்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே,
இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஒன்று இல்லாமல் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. அதை ஒன்பது ஆண்டு கால பாஜகவினுடைய ஒன்றிய ஆட்சி அப்படிங்கிறது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரிடராக முடிந்திருக்கிறது அப்படின்றத மூன்று பேருமே உங்களுடைய பாயிண்ட்ஸ்ல பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. சிந்தனை களம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.